நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். மனோவை வந்து அந்த ரவுடிங்க வந்து சுற்றி வளைச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். மனோ பண்ண தில்லு முள்ளு எல்லாமே வந்து வெளியே வரப்போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சுடர் வந்து வெறி கொண்ட வேங்கையாக வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம சுடர் இருக்காங்கல்ல, சுடர் வந்து வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எழிலோட வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராமையா வந்து குழந்தைகள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக கிளம்பி வாங்க, அங்கே வந்து கல்யாணம் நடக்க போகுது, உங்களை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளெல்லாம் கூப்பிட்றாங்க. குழந்தைங்க யாருமே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கவின் வந்து சொல்கிறாங்க, இவன் எங்கே போனான், சுடர் எங்கே போனான், கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு எங்ககிட்ட வந்து சத்தியம் பண்ணி கொடுத்தா, இப்போ என்னடானா ஆளவே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அபி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எந்த குழந்தையுமே வந்து கிளம்புற மாதிரியுமே தெரியல. ராமையா எவ்வளவோ கூப்பிட்டு பார்க்காங்க, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பார்க்காங்க. எந்த குழந்தையுமே நாங்கள் வரமாட்டோம், எங்களுக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்துக்கு நாங்கள் எதுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடம்பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து வராங்க நம்ம சுடர். வீட்டுக்குள்ளே வந்தோடனே கீழேருந்து அபி அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு கத்துற மாதிரி கத்தி காட்டுறாங்க. மேலே இருக்கிறவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க, இது வந்து சுடரோட வாய்ஸ் மாதிரி இருக்கே, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கீழே ஓடி வராங்க. கீழே ஓடி வந்து பார்த்தா நம்ம சுடரை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக்கு. என்னடா இவ வெளிநாடு போயிருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே ராமையா வந்து கேட்குறாங்க, என்ன சுடர் நீ வந்து வெளிநாடு போயிட்டேன்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாலாம் என்கிட்ட சொன்னார், இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ராமையா நான் சொன்னதை மறந்துட்டீங்களா, கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு சொல்லியிருந்தேன், அது மட்டும் இல்லாமல் குழந்தைகிட்ட எல்லாம் சத்தியம் பண்ணி வேறு கொடுத்துருக்கேன், அதனால் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டாமல் நான் வந்து வெளிநாடு கிளம்பவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சுடர் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சுடர் வந்து ஒரு டெரராக பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறது வந்து இந்துல, அதனால் சாஃப்டாக பேசாமல் டெரராக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் முதல்ல கல்யாணத்தை நிப்பாட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் வந்து குழந்தைகளை கூப்பிட்றாங்க. அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணம் முடிஞ்சிடும், இனிமேல் போய் எப்படி நிப்பாட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து ராமையா கேட்காங்க. ராமையா நீங்கள் ஃபஸ்ட் வண்டி எடுங்க, மித்ததை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சுடர் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டியில் குழந்தைய கூப்பிட்டு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அந்த மதுரை கேங் ரவுடி இருக்காங்கல்ல, அவங்க வந்து மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்தவொடனே எழிலோட அம்மா கிட்ட கேட்காங்க, அம்மா இங்கே யாருமா மனோ அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அவள் தான் கல்யாண பொண்ணு, நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நாங்கள் மதுரையிலேருந்து வரோம், மனோ அவங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க, பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வெயிட் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கல்யாணம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும், பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைம்மா நாங்கள் வந்து மதுரை வரைக்கும் திருப்பி உடனே போக வேண்டியிருக்கு, அதனால் அவங்கள பார்த்து பேசிட்டு நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அங்கே நின்று செல்வி வந்து வாட்ச் பண்ணிடுறாங்க. என்னடா இது ரவுடி குரூப் மாதிரி இருக்குது, மனோவை கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, போய் வந்து மேடம் கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் மனோ கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. மேடம் மதுரையிலேருந்து யாரும் ரவுடி மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படியா, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, வசமாக சிக்கிக்கிட்டேனே, வந்துட்டாங்கன்னா எல்லாமே போச்சு அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. மேடம் என்ன மேடம் தப்பு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், அதெல்லாம் உனக்கு பிறகு சொல்கிறேன், இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
டக்குன்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது, இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வியோட காதில் வந்து டக்குன்னு அவங்க வந்து ஏதோ சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்குள்ளே ரவுடிங்க வந்து கிளம்பி மணமகன் அறைக்கு வந்து கிளம்பி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்து திறந்து பார்த்தா டக்குன்னு பார்த்தா செல்வி வந்து கல்யாண பொண்ணு மாதிரி உட்காந்துருக்காங்க. இங்கே யார் மனோ அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே டக்குன்னு திரும்பி பார்க்காங்க. நான் தான் மனோ, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நீ மனோவா அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடி கேட்காங்க. என்னங்க ஒரு பொண்ணு வந்து ரூமுக்குள்ளே தனியாக இருக்குது, பெர்மிஷன் கேட்காம உள்ளே வந்துக்கிட்டு நீ மனோவா நான் மனோவான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ராங்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க, இருங்க கத்தி கூச்சல் போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம செல்வி வந்து சொல்கிறாங்க. அம்மா இருமா, நான் வந்து தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோ, இனிமேல் வந்து நான் அப்படி செய்ய மாட்டேன், சாரி சாரி, நீ தானே மனோ, கன்ஃபார்ம் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நான் தான் மனோ, இப்போ உங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இல்லைம்மா சும்மா தான் கேட்டோம், சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ரவுடியெல்லாம் கிளம்பிடுறாங்க. அண்ணே என்னண்ணே இந்த மனோ வேறு மனோ மாதிரி இருக்காங்க, நம்ம தேடி வந்த மனோ வேறு மாதிரி இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான்டா எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அந்த ரவுடி போய்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம மனோகரியோட அப்பா வந்து அந்த ரவுடிகளை பார்த்துட்டு ஐயையோ மனோ வேற சிக்கிக்கிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரூமுக்குள்ளே வராங்க. ரூமுக்குள்ளே வந்து பார்த்தா நம்ம செல்வி வந்து பொண்ணு மாதிரி இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து உயிரே வந்துடுது. இப்போ தான் எனக்கு உயிரே வருது, என்னம்மா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. இல்லைப்பா அவங்க வர்றது வந்து எனக்கு செல்வி வந்து உண்மையை சொல்லிட்டா, அதனால் வந்து நான் ஒரு பிளான் போட்டு செல்வியை மனவாக்கிட்டேன், நான் வந்து ஒளிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா அவங்க நம்மளை தேடி இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க, கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா என்னம்மா பண்ண அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா கேட்காங்க. இல்லைப்பா அவங்க வந்து நிப்பாட்ட மாட்டாங்க, ஏன்னா ஆல்ரெடி வந்து செல்வியை தான் அவங்க வந்து மனம் நம்பிட்டாங்க, கண்டிப்பாக வந்து இங்கே நான் இருக்க மாட்டேன் தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க வேற எங்கேயாவது போய் என்னை தேடுவாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் தான், அதுக்குள்ளே எப்படியாவது நான் கல்யாணத்தை முடிச்சிட்டா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து இங்கிட்டு வந்து நம்ம ரவுடிங்க போய்கிட்டே இருக்காங்க. போகிற வழியில் வந்து அந்த ரவுடிக்கு வந்து தோணுது, என்ன நம்ம பார்த்த நம்பரும் கரெக்டு, வீடு போன வீடும் கரெக்டு, அவங்க சொன்ன மண்டபமும் கரெக்டு, ஆனால் பொண்ணு மட்டும் வேறு பொண்ணாக இருக்கே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இல்லைடா இன்னொரு ரவுடி கூப்பிட்றாங்க. இல்லைடா இவன் வந்து ஏதோ நம்மகிட்ட கேம் விளாட்ற மாதிரி தெரியுது, கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற மணப்பொண்ணு வந்து கல்யாண பொண்ணாக இருக்க வாய்ப்பு கம்மி தான், அதனால் வந்து நம்ம இப்போதைக்கு போகக்கூடாது, நம்ம இந்த இடத்துல தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கேருந்து என்னென்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னொரு ரவுடி கேட்காங்க. அதுக்கு மெயின் ரவுடி வந்து சொல்கிறாரு, இல்லைடா எப்படினாலும் கல்யாணம் முடிக்கிறப்போ வந்து மணமேடைக்கு வந்து உண்மையான பொண்ணு வந்து தான் ஆகணும், அப்போ மனம் வந்தாலும் அவளை அந்த இடத்துல வச்சு சதைச்சிருவோண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது சூப்பர் ஐடியாவாக இருக்கானே, இங்கேயே வெயிட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்கெல்லாம் வந்து கல்யாண நேரத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சுடர் இருக்காங்களே, குழந்தைய கூப்பிட்டுட்டு புயல் வேகத்தில் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா நம்ம இவங்க வேற புலம்பிக்கிட்டு இருக்காங்க, மனம் வேற புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பா ரவுடிங்க ஒரு பக்கம், அவங்கள ஒரு வழியாக ஓச்சாச்சு, இங்கிட்டு பார்த்தா நம்ம சுடர் தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுடர் தான் வெளிநாடு போயிட்டாலமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா இந்து இருக்கால அவள் வந்து சுடர் உடம்புல அப்பப்போ புகுந்துக்கிறா, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு இந்து இருக்கால அவள் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவான்னு சொல்லிட்டு கோரா சொல்லி தான்ப்பா தெரிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா, ஆனால் கோரா வந்து பௌர்ணமி அப்போ வந்து இந்த பூஜை பண்ணி நான் வந்து இந்துவோட சக்தியை வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் பயப்படாமல் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் திக்கு திக்குன்னு இருக்குது, இன்னும் ஒரு மணி நேரம் மட்டும் கடந்துட்டேன்னா நான் கல்யாணம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அங்கிட்டு மாசா வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் வந்து குழந்தையை கூப்பிட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.